அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான குருவின் உச்சம், சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளையை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் நுட்பமாகவும் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உங்களை முதுகில் குற்றியவர்களை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். இந்த தருணம் என்பது வலுவான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் நீங்கள் ஒருவர் மீது உண்மையான அன்பை செலுத்தி அவர்கள் உங்கள் மீது போலியான அன்பை செலுத்தியதால் உண்மையான அன்பின் காரணமாக மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் விரும்பியதை காட்டிலும் நீங்கள் விரும்பக்கூடிய மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவரின் அற்புதமான பாசம் கிடைக்கும். இந்த வேளை சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து உறுதியாக மீனராசிக்காரர்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் இந்த வேலையை தவறவிடாமல் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலிருந்து மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதி அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. அதிசாரமாக குரு உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது அற்புதமான தருணமாக அமைய போகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் வளம் மிகவும் உச்சம் பெறக்கூடிய வகையில் அதிரடியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான உச்சபட்ச நன்மை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமான உயர்வுக்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பகவான் உங்களுடைய வாழ்வில் உண்மையான உயரத்தை அடையக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை முற்றிலுமாக தவிர்ப்பதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் பார்வை ஜென்ம ராசி லாபஸ்தானம் உள்ளிட்ட பல இடங்களில் கிடைப்பதால் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். தனலாபம் உயரும். ராசியின் அதிபதியின் பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாகவே விலகி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கும். திருமணம், புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. ராசியின் நாதர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மீன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி பெறும் என்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில், ஆனால் அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் சற்று தாராளமாக வலம் வருவதோடு இந்த வேளையில் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல செலவுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாகவே மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியான ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க.
மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதோடு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளை மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். ஏனென்றால் அவருடைய பார்வை சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியின் மீது கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு எளிதில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைப்பதற்குரிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக சப்தமத்தில் சுக்கிரன் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் பூர்த்தி செய்கிறார். காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்ற அற்புதமான வாய்ப்புகள் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் மிகவும் சிறப்பாக உண்டு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய 3 கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து 18ஆம் தேதி முதல் அஷ்டமத்தில் அமர்கிறார். எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. 3 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. எனவே எடுத்தம் கவிர்த்தம் என்று எந்தவிதமான பணிகளிலும் மேற்கொள்ளக்கூடாது. அதே வேளையில் உஷ்ணகிரகமான சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதால் அஷ்டமஸ்தானம் என்றாலும் உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களில் சற்று கட்டுக்குள் இருப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த தருணத்தை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். அதே வேளையில் இந்த தருணத்தில் சந்திரன் மிகவும் வலுவாக 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் வருவதோடு இறுதியில் 8ஆம் இடமான அஷ்டமத்தில் வலம் வரப்போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகநிலைகள் இந்த வாரத்தின் இறுதியில் இணைவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அதே வேளையில் அமாவாசை தினமும் வருகிறது. எனவே தவறாமல் வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் விலகி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே இனிமை கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.